Polam Right நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜல்லிக்கட்டை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடந்த 2017ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை மெரினா பீச்ல. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நிறைய கோடிக்கணக்கான மக்கள் கலந்திருந்தாங்க. முக்கியமா நடிகர்கள் நடிகைகள் கூட கலந்திருந்தாங்க. போராட்டத்துல வெற்றி கண்ட பிறகு ஜல்லிக்கட்டோட புகழ் உலகம் முழுவதும் பரவ தொடங்குச்சு. தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டுன்னு சொன்னாலே 3 பேர் நம்ம கண்ணு முன்னால வரும். ஒன்னு பாலமேடு, ஒன்னு அலங்காநல்லூர், ஒன்னு அவனியாபுரம். இந்த ஜல்லிக்கட்டுல கலந்து கொண்ட வீரர்களுக்கு பரிசுமே வழங்கப்படுது. காரு, பைக்கு, பீரோ, சைக்கிள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பரிசுகள் கொடுக்குறாங்க. அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தற்போது சோசியல் மீடியால ஒரு மீம்ஸ் பேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு மீம் ஒன்று ரொம்பவே VIRAL ஆகிட்டு வருது. அந்த மீம்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன் தான் நம்ம அப்ப போராடணும், இப்ப நம்ம தலை குனிறோம் அப்படின்ற மாதிரியான மீம்ஸ் வந்து போட்டிருந்தாங்க ஜல்லிக்கட்டு சம்பந்தமா. அண்ட் அந்த போட்டோவை நீங்களே பாருங்க. சம்பந்தமே இல்லாம தற்போது இந்த போட்டோ பாத்தீங்கன்னா ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது போன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க for interesting videos.
Facebook, யூடியூப்னு பேனர் டிசைன் பண்றதுல இருந்து ப்ரொமோட் பண்ற வரைக்கும் நாங்க பாத்துக்கிறோம்.
Instagram, உங்க பிசினஸ் ப்ரோமோட் பண்ணணுமா? One stop solution.
Polam Right Media Works.
இத பத்தி உடனே தெரிஞ்சுக்கணுமா? ஃபோன் பண்ணுங்க.